செல்ல குழந்தையே, அம்மாவாசையினுடைய இந்த சனிக்கிழமையில் வெற்றி விடியலில் இந்த வராகியானவள் பிள்ளைக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு வெற்றியினை இன்று உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். இந்த வராகியானவள் உன்னை தேடி கொடுக்கின்ற வெற்றியினை நீ பெறாமல் சென்று விடக்கூடாது என்பதை அதற்காகத்தான் அம்மா உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். இன்று உன்னுடைய முன்னோர்களையும் தெய்வங்களையும் நீ வழிபட வேண்டிய நாள் என்று என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ தேடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு காரணங்களுக்கும் நிச்சயமாக உன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டே இருக்கின்றது. நேரத்தை வீணடிக்காமல் என் குழந்தை செய்கின்ற செயலுக்கு இனி வரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ காரணத்தை தேடாம தவிர நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயத்திற்கும் காரணத்தை தேடாதே. காரணம் என்பது எந்த ஒரு விஷயத்திலும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வைப்பதாக இருக்க வேண்டும். ஆனால் அது அங்கே உன்னை முடங்கும் என்றால் நீ அதற்காக நேரத்தை செலவழித்து கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, தெய்வங்களின் அன்பும் அருளும் உனக்கு எப்போதுமே இருந்திருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு விடியலிலும் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்கத் தொடங்கு. நீ செல்லும் பாதைகள் எல்லாம் சரியாக இருக்கிறது என்றால் யாருடைய விமர்சனத்தை கண்டுகொள்ளாமல் நீ அந்த பாதையில் சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன்னை விமர்சிப்பவர்களே ஒரு நாள் நிச்சயமாக உன்னை பாராட்டுகின்ற நிலைமை வரும். தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகம் நீ விழுந்த இடத்தில் புதைந்துவிடும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை கண்டு ஒரு நாளும் பின்வாங்காதே. காற்றை எதிர்த்து தன் பட்டங்கள் மேலே செல்கின்றன, அதுபோலதான் நீயும் இந்த பிரச்சனைகளை எதிர்த்துதான் வாழ்க்கையில் அனைத்தையும் சாதிக்க வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்போது இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்களை என் குழந்தை நாம் நினைக்கும் போதெல்லாம் எதற்காக நம்மை இந்த இறைவன் படைத்தான் என்று யோசிக்கின்றாய். மாறாக இவ்வளவு கஷ்டங்களையும் கடந்து வந்த நமக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை இன்னும் பல நல்ல விஷயங்களை கொடுக்கும் என்று நீ சிந்தித்திருப்பாய். ஆனால் அந்த நொடி கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய அற்புதமான நொடியாகத்தான் தோன்றும். எந்த நேரங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருப்பது உன் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உன்னுடைய எதிர்காலத்திற்கும் வரக்கூடிய விஷயங்களை நல்லதாக மாற்றி கொடுப்பதற்காகவும் தான் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலை உனக்கு இந்த அளவிற்கு மனதிற்குள் யோசனைகளை கொடுத்ததோ அதுதான் இனி உன் வாழ்க்கையில் உச்சத்தை ஏறி வைக்கக்கூடிய சூழ்நிலை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நினைக்கின்றவர்கள் எல்லாம் எப்போதுமே உன்னோடு வந்து நின்று உனக்கான எல்லா நேரத்திலும் உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி கேட்பது கிடையாது. அவர்கள் முன்னின்று உனக்கு எல்லா உதவிகளும் செய்து கொண்டிருப்பார்கள். அதே நேரத்தில் உன் வாழ்க்கை வேண்டுமென்றே பதம் பார்க்க நினைப்பார்கள். எல்லாம் உன்னை பற்றி ஒவ்வொரு விஷயங்களும் வேண்டுமென்றே துருவி துருவி கேட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் கேட்கின்ற விஷயங்களாகவும் எல்லாமே உன் வாழ்க்கைக்கு ஒரு நாளும் உதவாத விஷயங்களாக இருக்கும். பழகும் எல்லோரும் மீதும் பரிதாபப்படுவதும் ஒரு விதமான பலவீனமும் என்பதை நீ புரிந்து கொண்டு நீ எப்போதுமே போலியானவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளும் முயற்சியில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். போலிகள் தான் சிறப்பாக நடிப்பார்கள். கெடுதலும் ஒரு நாளும் செய்ய மாட்டேன் என்று எல்லோரும் வாயிலிருந்து உண்மைதான் இது போன்ற வார்த்தைகள் வந்து விடாது. அதிலும் குறிப்பாக நல்லவர் வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகள் ஒரு நாளும் வந்து விடாது. ஏனென்றால் அவர்கள் தன்னை யாரிடத்திலும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் கிடையாது. அவர்கள் குணங்கள் அவர் யார் யார் என்பதை சொல்ல நிரூபித்து காட்டும் இந்த மனிதனுடைய மனமும் நிச்சயமாக மிகவும் கேவலமான ஒரு விஷயம்தான். ஏன் தெரியுமா? அடுத்தவரின் நிறைவையை விட்டு குறைகளை மட்டுமே இது தேடிக்கொண்டிருக்கும். எல்லோருக்கும் பொதுவாக அம்மா சொல்லிவிட்டாலே அப்படியானால் நானும் என் குழந்தை நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, அடுத்தவனின் நிறையை காணாமல் அடுத்தவனின் குறையை மட்டும் கண்டு அவர்களின் மனதை பலவீனமாக்கப்படுத்த நினைப்பவன் அவன் கேவலமானவன் தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாதவனுக்கு எந்த ஒரு சிறு பிரச்சனை கிடைத்தாலும் அது மிகப்பெரிய அதிசயமாக தோன்றும். அதே நேரத்தில் எல்லாம் இருப்பவனுக்கு என்ன கிடைத்தாலுமே அது அலட்சியமாக தோன்றிவிடுகின்றது. கையில் எது கிடைத்தாலும் அதை பொக்கிஷமாக பார்ப்பவன் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதையும் அடைவதற்குரிய தகுதியை பெற்றவன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கோபம் என்பது உனக்கு தேவைப்படும் போது அது உன்னை பாதுகாக்க ஒரு கேட்டயமாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அது ஆயுதமாக இருக்கக்கூடாது.
உன்னுடைய புன்னகையை நீ ஆயுதமாக பயன்படுத்தலாம். ஆனால் எப்போதுமே உன்னுடைய கோபத்தை ஒருவருக்கு எதிராக பயன்படுத்தி அவரின் வாயை அடைக்க ஒரு நாளும் நினைக்காதே. ஏனென்றால் அதனால் கெடுதல் வருவது உன்னுடைய கோபத்தினால் உனக்கு தான் என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டு, புன்னகை தான் அதிக சக்தி வாய்ந்தது. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியான புன்னகையாக தெரியும். அதே நேரத்தில் உன்னை வெறுப்பவர்களுக்கும் அது மிகப்பெரிய தண்டனையாக தெரியும். நீ சிரித்தால் அவர்களுக்கு பிடிக்காது. என் பிள்ளை, அதே தானே உனக்கு வேண்டும். இதையெல்லாம் சரியாக பார்த்து செய். நீ அங்கே தேவையில்லாமல் கோபப்பட்டு உன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு உன்னுடைய நிலையை நீயே மற்றவர்கள் முன்னிலையில் தர்ம நிறுத்தி விடுகின்றாய். என் பிள்ளையே, இங்கே நிறைய பேர் வாழும்போது மனதளவில் இருந்து விடுகின்றார்கள். மற்றவரினுடைய வார்த்தைகள், மற்றவருடைய பேச்சுகள் என்று சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே பலரது மனதை அப்படியே இறங்க செய்து விடுகின்றது என்பது உண்மைதானே. அவர்களை புதைப்பதற்குத்தான் இங்கே பல ஆண்டுகள் ஆகின்றது. அந்த மனநிலையோடு நான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னை இந்த நிலைக்கு ஆக வேண்டும் என்று, நீ இப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்களை முதலில் வாழ்க்கையிலிருந்து ஓரம் கட்டு. இது உனக்காக படைக்கப்பட்ட வாழ்க்கை, உனக்கென்று கிடைத்த அற்புதமான வாழ்க்கை. இதை யாருக்காகவும் நீ ஒரு நாளும் தியாகம் செய்து விடாதே. யார் பேச்சையும் கேட்டு ஒரு நாளும் இந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுங்க நினைக்காதே. உண்மையை தேடினால் நிச்சயமாக அதை அடைந்து விடுவாய். அதே நேரத்தில் ஒரு உறவை தேடி அலைந்ததனால் தான் நிச்சயமாக உடைந்தே விடுவாய் என்பதை புரிந்து கொள். இங்கு எல்லோருமே தன்னுடைய அறிவாளிதனம்தான் என்று அடித்தவர்களிடத்தில் குற்றத்தை காண்பதை மட்டும்தான் வைத்திருக்கின்றார்கள். உன்னிடத்தில் இருக்கின்ற குற்றத்தை கண்டுபிடித்து விட்டால் மிக பெரிய அறிவாளி என்று நினைக்கின்றார்கள். உண்மையில் உன்னிடத்தில் இருக்கின்ற நிறைகளை கண்டுபிடித்து உன்னை பாராட்டினால் அவர்களை அறிவாளி சொல்லலாம். இல்லை என்றால் அதற்கு ஒருபோதும் அவரிடத்திலிருந்து சிலருக்கு இலையாக இருப்பதும், சிலருக்கு கிளையாக இருப்பதும், சிலருக்கு மரமாக இருப்பதெல்லாம் அவரவர் உன்னை புரிந்து கொள்கின்ற விதத்தை பொறுத்துதான். எல்லோருக்கும் ஒன்று போல நீ பலன் கொடுக்காமல் யார் எப்படி உன்னிடத்தில் பழகுகின்றாரோ அவர்களுக்கு ஏற்றாற்போல் நீயும் நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஓடுகின்ற ஓட்டம், ஆடுகின்ற ஆட்டம், படுகின்ற என்ற பாட்டு என்று எல்லாமே கடைசியில் செல்ல போகின்ற மரணத்திற்குத்தான் என்னும் போது நீ கொஞ்சம் நிதானமாகவே ஓடலாம். ரசித்து அழகாக அனுபவித்து அதை நீ கடந்து வரலாம் அல்லவா? அம்மா சொல்கின்ற விஷயம் உன் மனதை தட்டி கேள்.
நிச்சயமாக புரியும். இன்று உன்னுடைய முன்னோர்கள் நீ நன்றி சொல்ல வேண்டிய நாள். அவர்களுக்கு உன்னை ஆசிர்வதிக்க உன் இல்லத்திற்கு வர வேண்டிய நாள். தெய்வங்கள் வழிபட்டு உன்னுடைய முன்னோர்களையும் இன்று சனிக்கிழமையில் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். நிச்சயமாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உன் கைகளில் வந்து சேரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நல்லதை நினைத்து நல்லதே நடக்கும் என்று எண்ணி என் குழந்தை நீ நல்லபடியாக தொடங்கு. இந்த நாள் வெற்றி நாளாக இருக்கட்டும். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மா ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.